வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு நான் தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது பங்கலாதேஷ் vs Pakistan அணிகளான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பான முழு தகவலையும் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்கலாதேஷ் vs Pakistan அணிகளான அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, குறிப்பாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. காரணம், 1000 ஓட்டங்களை தாண்டப்பட்ட ஒரு போட்டியாக இருந்தது. சுவாரஸ்யமான போட்டி. குறிப்பாக இரண்டு அணிகளிலுமே சதம் அடிக்கப்பட்ட ஒரு போட்டியாக கூட இருந்தது. அருமையான போட்டியாக இருந்தது. குறிப்பாக இந்த போட்டியிலே ஒரு சர்ச்சை ஒன்று எழுப்பப்பட்டிருந்தது. என்ன சர்ச்சை என்று சொன்னால், அதாவது ரிஸ்வான், முகமது ரிஸ்வான் தொடர்பான சர்ச்சை. அது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த பங்கலாதேஷ் vs Pakistan அணிகளான போட்டியில் முதலாவது போட்டி, 3 போட்டிகளை கொண்ட இந்த போட்டியினுடைய முதலாவது போட்டி அருமையான போட்டி. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலிலே துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள். முதலாவது இன்னிங்ஸ் முடிவின் போது பாகிஸ்தான் அணியினர் 448 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. பாகிஸ்தான் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார் சைம் ஐயூப் 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 98 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சவுண்ட் சக்கில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 141 ஓட்டங்களை பெற்ற வேளையிலே அவர் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் 261 பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. 9 4 ஓட்டங்களும் இதில் உள்ளடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது ரிஸ்வான் தான் இந்த முதலாவது டெஸ்ட் போட்டியிலே பாகிஸ்தான் அணி சார்பாக மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இவர் மொத்தமாக 171 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11 4 ஓட்டம், 3 6 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. இதில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வரும். அதாவது முகமது ரிஸ்வான் துடுப்படுத்தாடி கொண்டிருந்து இருக்கும் பொழுது மொத்தமாக அவர் 171 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே தான் பாகிஸ்தான் அணி என்ன செய்தது, அதாவது அத்தோடு நிறுத்திவிட்டு துடுப்படுத்தாடுமாறு பங்களாதேஷுக்கு அழைப்பு விடுத்தது. இதில் தான் சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் ரசிகர்கள், குறிப்பாக முகமது ரிஸ்வான் ரசிகர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், ஏன் முகமது ரிஸ்வானை 200 போட விடவில்லை என்பதாக பல கேள்விகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையோ அது போன்று டெஸ்ட் அணியினுடைய தலைவரோ எந்த விதமான தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒன்று. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக முதலாவது இன்னிங்ஸில் 448 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். பங்களாதேஷ் அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைஃபுல் இஸ்லாம் 23 ஓவர்கள் பந்துவீசி 77 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று முகம்மது 23 ஓவர்கள் பந்து வீசி 70 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. முதலாவது இன்னிங்ஸை துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 565 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். இந்த 565 சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்த சைஃபுல் இஸ்லாம் 93 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இதில் 12 4 ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போல பங்களாதேஷ் அணி சார்பாக மிக மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார் முஸ்தபிசுர் ரஹீம். அற்புதமான முறையிலே முஸ்பிகுர் ரஹீம் அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். இவர் 191 ஓட்டத்தினை பெற்ற வேளையிலே துரதிருஷ்டவசமான முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. 341 பந்துகளை சந்தித்திருந்தார். 22 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போல மிராஸ் இவர் 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதிலே 6 4 ஓட்டங்கள் உள்ளடங்களாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. மொத்தமாக முதலாவது இன்னிங்ஸ் முடிவின் போது பங்களாதேஷ் அணியினர் 565 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷைன் ஷா அஃப்ரிடி 30 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல நசீம் ஷா 27 ஓவர்கள் பந்து வீசி 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல சஹ்சத் 29 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 146 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இதிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த அப்துல்லா ஷஃபீக் 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றவர்கள் யாருமே முகமது ரிஸ்வான் 51 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 80 பந்துகளுக்கு 6 4 ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. பாபர் அசாம் தொடர்ச்சியாக சறுக்கிக் கொண்டிருக்கின்றார். முதலாவது இன்னிங்ஸில் எந்த விதமான ஓட்டமும் பெறாமல் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் 22 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. மொத்தமாக இரண்டாவது இன்னிங்ஸில் 146 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் 30 ஓட்டங்களை பெற்றால் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெறுவார்கள் என்பதாக இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்தார்கள் பங்களாதேஷ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பங்களாதேஷ் அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்தவர்களே முதலாவதாக அதாவது ஹசான் 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சைபுல் இஸ்லாம் 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் பங்களாதேஷ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அணியினர் டெஸ்ட் போட்டிகளிலே தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றார்கள். பங்களாதேஷ் அணிக்கு இது மிக பெரும் ஒரு உற்சாகம். குறிப்பாக பங்களாதேஷ் ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு கோலாகலமான கொண்டாட்டம். காரணம், பங்களாதேஷினுடைய தற்பொழுதைய ஒரு நிலைமை மிக மிக ஒரு பயங்கரமான நிலையிலே பங்களாதேஷ் இருக்கின்றது. ஆனால் பங்களாதேஷ் ரசிகர்களுக்கு இது ஒரு பங்களாதேஷ் நாட்டவர்களுக்கு இது ஒரு ஆறுதலான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த போட்டியிலே வெற்றியடைந்த பங்களாதேஷ் அணியினருக்கு எங்களுடைய Bawa Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களினையும் பாராட்டுகளினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.